இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Congress கட்சி 70 ஆண்டுகால ஆட்சியில் உருவாக்கியதை பிரதமர் நரேந்திர மோடி அவரது கோட்டீஸ்வர நண்பர்களிடம் ஒப்படைத்து விட்டார் என்று பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அமேதி தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய அவர், தனது தந்தை ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபொழுது அமேதி தொகுதியில் ஊர் ஊராக நடைபயணம் மேற்கொண்டு மக்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டார். இங்குள்ள பொதுமக்களுக்காக எனது பெற்றோர் பக்தியுடன் உழைத்ததால் அவர்களை வாக்காளர்கள் வெற்றி பெற செய்தீர்கள். இது இந்த நாட்டின் பழைய பாரம்பரியம். அமேதி தொகுதிக்கு ராஜீவ்காந்தி முதலில் கழிவுநீர் மற்றும் நீர்ப்பாசன திட்டத்தை கொண்டு வந்தார். பிறகு பெல், HIL போன்ற பெரிய தொழில் நிறுவனங்கள் அமேதிக்கு கொண்டு வரப்பட்டன. அமேதியில் முன்பு விளைச்சல் இல்லாத நிலங்கள் தான் அதிகம் இருந்தது. ஆனால் இன்று அமேதி பசுமையாக உள்ளது என்று அமேதி தொகுதிக்கு காங்கிரஸ் கட்சி செய்ததாக பெருமை தெரிவித்துள்ளார். பின்னர் பிரதமர் Modi-யை விமர்சித்த பிரியங்கா, 70 ஆண்டுகளில் காங்கிரஸ் செய்ததை விட 10 ஆண்டுகளில் அதிக பணிகள் நடந்துள்ளதாக நரேந்திர மோடி கூறுகிறார். 70 ஆண்டுகளில் காங்கிரஸ் எவற்றையெல்லாம் உருவாக்கியதோ அவற்றையெல்லாம் நரேந்திர மோடி தனது கோட்டீஸ்வர நண்பர்களிடம் ஒப்படைத்தார் என்பதுதான் உண்மை. காங்கிரஸ் பெரிய அளவில் தொடங்கிய பணிகள் இந்த அரசால் கிடப்பில் போடப்பட்டுள்ளன என்று சாடியுள்ளார். மேலும் நாட்டில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பை தேடி அலையும் நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தனது சொந்த உலகில் மகிழ்ச்சியாக இருக்கிறார் எனவும் பொதுமக்களோடு அவர் தொடர்பில் இல்லை எனவும் பிரியங்கா காந்தி விமர்சித்துள்ளார்.